வணக்கம் நண்பர்களே, Sivam Astro Prediction I P L prediction பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவது match Punjab Kings versus Delhi Capitals என்னைக்கு நடக்குதுன்னா இருபத்தி மூணாந்தேதி நடக்குது. மத்தியானம் மூணு முப்பது. எங்கே நடக்குதுன்னா சண்டிகரில் நடக்குது. மூணு முப்பது மணிக்கு பார்த்திங்கன்னா என்ன நட்சத்திரம்னா பூரம் நட்சத்திரம், அதிபதி யாருன்னா சுக்கிரன். மேட்ச் வந்து சிம்மத்தில் ஆரம்பித்து கன்னியில் முடியுது. சிம்மத்தில் முழுமையாக ஃபஸ்ட் இன்னிங்ஸும் கன்னியில் முழுமையாக செகண்ட் இன்னிங்ஸும் நடக்குது. இந்த சிம்மத்தில் முடியும் போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு செவ்வாய் ப்ளஸ் சனி அதிபதி செவ்வாய் செவ்வாயோட சனி இணைவு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து முதல் இன்னிங்ஸ் வந்து கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸ் பார்க்கும்போது சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் முழுமையாக ரெண்டு பேருமே இருக்கிறதுனால மேட்ச் வந்து கொஞ்சம் க்ளோஸாக தான் போகும். யார் வின் பண்ணுவா, யார் வந்து விளையாடுவா, அந்த யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். மேட்ச் க்ளோஸாக தான் போகும். ஏன்னா நாளைக்கு வந்து சனிக்கிழமை ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து சனியோட அதிபதியில் தான் மேட்ச் நடக்குது. ஸோ அதனால் வந்து மகார அதிபதி சனியை சனியாக தான் இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது மேட்ச் கொஞ்சம் வந்து க்ளோஸாக தான் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்கர் தவான் தலைமையில் Prabhsimran Singh, Jonny Bairstow, Liam Livingstone, Sikandar Raza, Jitesh Sharma, Atharva Taide, Harshal Patel, Arshdeep Singh, Kagiso Rabada, Harpreet Brar Harpreet Brar விளையாடுவாங்க. இன்கேஸ் வந்து ரபாடாவுக்கு பதிலாக நாதன் எல்லிஸ் இவங்களும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பிளேயிங் லெவனில். டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் David Warner, Mitchell Marsh, Lalit Yadav, Rishabh Pant, Tristan Stubbs, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், கலீல் அகமது அல்லது போரல் அப்படின்னு அவங்க விளையாடுறது, அபிஷேக் போரல் அவங்க விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முகேஷ் குமார், ஆண்ட்ரிக்ஸ் நோக்கியா, ஸோ இவங்க நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நாளைக்கு மேட்சஸ் வந்து எப்படி வேணால் மாறலாம். தடம் மாறி ஏதோ ஒரு பக்கம் வெற்றி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப கொஞ்சம் இழுவரியாக தான் போய் முடியும். அந்த வகையில் நாளைக்கு யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பராக ஜிதேஷ் சர்மா எடுத்துக்கலாம். ரிஷப் பண்ட் வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ரிஷப் பண்ட் எடுத்துக்கங்க. ஓகேங்களா. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Shikhar Dhawan, Jonny Bairstow, David Warner வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. பிருத்வி ஷா அல்லது அபிஷேக் போரல் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கங்க. அதாவது பிருத்வி ஷா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னா அன்றைக்கி அபிஷேக் போரல் வந்து பேட் டேவாக இருக்கும்.
பிருத்திவிஷா வந்து ஒரு சிங்கிள் டிஜிட் விளாண்டுட்டாருன்னா அன்றைக்கி அபிஷேக் நாளைக்கு அபிஷேக் போரல் நல்லா விளாடுவார்னு அர்த்தம். ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு நாளைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாளைக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலைஸாக இருக்குது. ஈக்குவல் நாளைக்கு வந்து நாளைக்கு டேவும் வந்து ரெண்டு பேர்த்தும் வந்து விளையாடணுங்கிற இது வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸோ அதை பார்த்துக்குங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் மிச்சில் மார்ஸ், சாம் கரன் அல்லது சிக்கந்தர் ராசா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு ரிஷி தவான் அப்படிங்கிறவர் வந்து விளாண்டாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அக்சர் பட்டேல் அவர் வந்து ஏதோ ஒரு டீமில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு அவருக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. ரெண்டு மூணு விக்கெட்லாம் வரும். எல்பிடபிள்யூலாம் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் அவர் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் பின்னாடிவாக தான் இருக்குது. பட் நாளைக்கு அவர் பேட்டிங் பிரமாதமாக விளாண்டாருன்னா பவுலிங் சுமாராக தான் இருக்கும். பவுலிங் சூப்பராக போட்டார்னா பேட்டிங்கில் வந்து சொதப்பிடுவாங்க. முக்கியமான கட்டத்தில் அவரோட விக்கெட் போச்சுன்னா மேட்சை ஆட்டம் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி பவுலரை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ், ஹர்ஷல் பட்டேல், ஆண்ட்ரிச் நோக்கியா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஆண்ட்ரிச் நோக்கியாவுக்கு பதிலாக வந்து நாளைக்கு வந்து எல்லிஸ் விளாட்ற மாதிரி இருந்தால் எல்லிஸ் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நாளைக்கு ஹர்ஷல் பட்டேல் இடத்துல வந்து முகேஷ் குமார் விளாட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் முகேஷ் குமார் கூட எடுத்துக்கலாம். நாளைக்கு குல்தீப் யாதவ் விளாட்ல, அந்த இடத்துல வந்து அக்ஷர் முகேஷ் குமார் விளாட்னான்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ பதினாறு பேருக்கு சொல்லியிருக்கேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு யார் யாரெல்லாம் விளையாடுவான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து இவங்களை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. மறுபடியும் ஒரு தான் சொல்கிறேன், விக்கெட் கீப்பராக ஜிதேஷ் சர்மா, ரிஷப் பண்ட்டு செகண்ட் பேட்டிங்காக தான் எடுத்துக்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஷிகர் தவான், ஜானி பேட்ஸோ, பிருத்வி ஷா அல்லது அபிஷேக் போரல் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கங்க. டேவிட் வார்னர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிச்சில் மார்ஸ், சாம் கரன் அல்லது சிக்கந்தர் ராசா யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணுங்கள். ரிஷி தவான் அவர் வந்தாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அக்சர் பட்டேல் ஏதோ ஒரு டீம் ட்ரை பண்ணுங்கள். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் Kuldeep Yadav, Harshal Patel, Anrich Nortje. In case நோக்கியாவுக்கு பதிலாக எல்லிஸ் வர மாதிரி இருந்தால் நீங்கள் அவரை சூஸ் பண்ணலாம். குல்தீப் யாதவே வரல, டெல்லி டீமில் இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் வரல அப்படின்னா அந்த இடத்துல முகேஷ் குமார் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கேப்டன் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யார் இருக்குன்னா ஜானி பேட்ஸ்டோ, மிச்சில் மார்ஸ், ஹர்ஷல் பட்டேலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஹர்ஷல் பட்டேலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ரிஷி தவான் நாளைக்கு உள்ளே வந்தால் ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறாங்க அப்படின்னா பஞ்சாப், அந்த ரிஷி தவானுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கங்க. இந்த ரெண்டு பேத்துக்கு நான் மூணு பேருக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். மீதி ரெண்டு பேத்துக்கு ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன். கேப்டனை சூஸ் பண்ணிக்கங்க. மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.